நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகராட்சி ரயில்வே ஸ்டேஷன் எதிரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வியாழக்கிழமை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணித்துறை சார்பில் இருநூறு கர்ப்பிணி பெண்களுக்கான சமுதாய வளைகாப்பு திருவிழா நடைபெறுகிறது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட கலெக்டர் சிவ சவுந்தரவல்லி கலந்து சமுதாய வளைகாப்பு திருவிழாவை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் மாவட்ட குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் செந்தில்குமார், ஜோலார்பேட்டை ஒன்றிய திமுக செயலாளர் கவிதா தண்டபாணி, ஒன்றிய சேர்மன் சத்யா சதீஷ்குமார், வட்டார மருத்துவ அலுவலர் மீனாட்சி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், ஆளும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். Twenty four news Tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி ஆஞ்சி.